என்னுடைய கொடி வகை செடியெல்லாம் படர்றதுக்காக தற்காலிகமாக குச்சி நட்டு வச்சுருந்தேன். அதையும் தாண்டி வளர்ந்ததுனால அதுக்கு பந்தல் அமைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. என்னுடைய இடத்துல பெரிய பரப்பளவில் இடம் இல்லாததுனால மற்ற செடிங்கள்லாம் வளர்க்க வேண்டியிருந்ததுனாலையும் இந்த கொடி வகை செடிகளை எல்லாம் பந்தல் போடுறதுக்கு காம்பவுண்டையே யூஸ் பண்ணலான்னு நான் ஏற்கனவே திட்டமிட்டு இருந்தேன். இந்த காம்பவுண்டை ஒட்டுமொத்த காம்பவுண்டையும் நம்ம கொடி வகை செடிகளில் வளர்க்கறதுக்கான பந்தல் போடுறதுக்காக பயன்படுத்திக்க முடியும். இதனால் மற்ற செடிங்கள்லாம் வளர்க்குறதுக்கு இடம் கிடைக்கும். நம்ம குறைஞ்ச இடத்துலையே நிறைய செடிகளை வளர்க்க முடியும். இது அமைக்கிறது ரொம்பவும் சுலபம்தான். சாதாரண compound இருக்கிறவங்களும் அமைக்கலாம், என்ன மாதிரி ரெடிமேட் compound இருக்கிறவங்களும் இந்த மாதிரி அமைக்க முடியும். நான் எப்படி அமைச்சேன்னு இந்த வீடியோவில் விளக்கியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வகை கொடியை அமைக்கிறதுக்கு இந்த மாதிரியான கம்பி தேவைப்படும். இது வந்து ஸ்டே ஒயர் கட்டுறதுக்காக பயன்படுத்துகிற கம்பி. இது 3 mm திக்னஸ் உள்ள கம்பி. மேலே வந்து பிளாஸ்டிக் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கம்பி ஹார்ட்வேர் ஸ்டோர்லாம் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. கிலோ கணக்கில் தான் கிடைக்கும். இதை வாங்கி நான் 10 இன்ச்சு அளவுள்ள துண்டுகளாக வெட்டிக்கிட்டேன். நிறைய துண்டுகளை இந்த மாதிரி வெட்டி இப்போ நான் மடக்கிறேன் பாருங்கள். கையாலே மடக்க முடியும். இதே மாதிரி மடக்கிக்கோங்க. சாதாரண செங்கல் compound வச்சுருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் கம்பி வெட்ட வேண்டியிருக்கும். நான் என்னுடைய compound வந்து மொத்தமே 2 இன்ச்சு தான் திக்னஸ்ன்றதுனால இந்த அளவுக்கு வெட்டியிருக்கேன். பெரிய compound இருக்கிறவங்க ஆணி கூட அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி கிளாம்ப் மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக காம்பவுண்டை நம்ம எவ்வளோ அளவுக்கு பந்தல் அமைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு ஆணி சுற்றி அடிச்சுட்டு அதுக்கு நடுவில் கம்பி கட்டிக்க முடியும். இப்போ நான் அந்த ஏற்கனவே பண்ண கம்பிங்களை இந்த மாதிரி வளைச்சி மேலே ஃபுல்லாக ஒரு அடிக்கு ஒரு அடி அளவில் செருகிட்டேன். அதே மாதிரி கீழேயும் நேர் நேராக மேலே நான் எங்கே செருகிருக்கனோ அதுக்கு நேராக கீழேயும் அதே மாதிரி செருகிக்கிறேன். இது நம்ம ஒன்ஸு செருகி விட்டோம்னாக்கா அப்படியே நிற்கும். அப்படி நிற்காததுக்கு சப்போர்ட்டுக்கு வேணால் ஒரு சின்ன கல் எடுத்து வச்சுட்டோம்னாக்கா அந்த நேரத்துக்கு நிற்கும். நம்ம கம்பியெல்லாம் கட்டிட்டோம்னா அப்புறமா அது எதுவுமே அவசியப்படாது.
அதே மாதிரி சைட்லேயும் கேப் இருக்கும். அந்த கேப்புக்குள்ளே சொருகிட்டு இதே மாதிரி பெண்ட் பண்ணி விட்டுட்டோம்னாக்கா அதை அப்படியே பிடிச்சிக்கும். எல்லாமே நான் வந்து ஒரு அடி கேப்பில் அமைச்சிருக்கேன். இன்னும் நெருக்கமாக வேணும்னாலும் செய்யலாம். ஆன்லைனில் ரெடிமேடாக பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி பந்தல் அமைக்கிறதுக்கான கயிறுலாம் கிடைக்குது. அந்த மாதிரி வாங்குறவங்களும் வாங்கி பயன்படுத்தலாம். நான் வந்து கலாய் கம்பி பயன்படுத்தியிருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் சிக்கனமாகவும் இன்னும் கொஞ்சம் டியூரபிளாகவும் இருக்கும்ன்றதுனால. இப்போ இந்த கம்பி நிற்காதனால சப்போர்ட்டுக்கு ஒரு சின்ன குச்சி குத்தி வச்சுருக்கேன். இது எல்லாமே அப்புறம் நம்ம தேவைப்பட்டால் குச்சி எடுத்துடலாம். இந்த வகையில் பந்தல் அமைக்கிறதுக்கு ஒரு செடிக்கு எனக்கு சுமாராக ஒரு 1.25 மணி நேரம் வரைக்கும் ஆச்சு. இது கலாய் கம்பி. இது 1 mm திக்னஸ் தான். இது ஹார்ட்வேர் ஸ்டோருங்களில் கிடைக்கும், கேட்டு வாங்கிக்கலாம். இதுவும் கிலோ கணக்கில் கிடைக்கும். நம்ம நார்மலாக சென்ட்ரிங் போடுற கம்பியாக இருந்தால் ஈஸியாக துருப்பிடிச்சிடும். ஆனால் இந்த கம்பி சுலபமாக துருப்பிடிக்காது. நம்ம ஒரு முறை பந்தல் அமைச்சோன்னாக்கா 5-6 வருஷம் கூட நல்லாவே இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி அமைச்சேன். இப்போ நான் வந்து ஹாரிசான்டலாக உள்ள 2 கிளாம்பையும் இணைக்கிறேன். இப்போ ஒரு சைடு இதே மாதிரி கம்பி கட்டிட்டு அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற இன்னொரு கிளாம்பையும் அந்த கம்பியை வச்சு இணைக்கிறேன். இது பெருசாக எதுவும் டூல்ஸ்லாம் தேவையில்லை. ஒரு கட்டிங் பிளேயர் இருந்தாலே போதும். கையாலே முடுக்கி விட்டுடலாம். இந்த கம்பியெல்லாம் சுலபமாக தான் இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அடி ஹாரிசான்டலாகவும் வெர்டிக்கலாகவும் கம்பியை நேர் நேராக முதல்ல கட்டிக்கிறோம். இந்த மாதிரி ரெடிமேட் compound அமைக்கிறது சம்மந்தமாகவும், தென்னை மரம் நடுறது சம்மந்தமாகவும், சொட்டு நீர் பாசனம் அமைப்பு அமைக்கிறது சம்மந்தமாகவும் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கெல்லாம் கொடுக்குறேன். தேவையானவங்க பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். அடுத்தது வெர்டிக்கலாக உள்ள கிளாம்பெல்லாம் இணைக்கிறேன். அளவு பார்த்து முதல்ல கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ஹாரிசான்டலாக அமைச்சிருக்கோம் இல்லையா கம்பி, அதில் ஒரு கம்பியில் மேலேயும் ஒரு கம்பி உள்ளேயும் நுழைச்சி வலை பின்னுற மாதிரி பின்னிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி பின்னிங்கனாக்கா அதனுடைய அமைப்பு வந்து மாறாமல் இருக்கும். அதே நேரத்தில் ஸ்டிஃபாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், ஹாரிசான்டலாகவும் வெர்டிகலாகவும் பண்ணிட்டேன். இதே மாதிரி ரெண்டு சைடு கிராஸாகவும் பண்ணணும். முழுசாக போட்டோன்னா பெரிய வீடியோவாக போகுன்றதுனால நான் கிராஸாக அமைக்கிறதெல்லாம் காமிக்கல. அது எப்படி அமைச்சிருக்குன்றதை ஒரு கிராஃபிக்ஸ் மூலமாக காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கிராஸாகவும் அதே மாதிரி இந்த சைடு கிராஸ் ஆகும் அமைச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும் பந்தல் பார்க்குறதுக்கு. இதுதான் இப்போ ஃபைனலாக இருக்க வேண்டியது. நமக்கு அந்த காம்பவுண்டுக்கும் அந்த கம்பிக்கும் இடையில ஒரு இன்ச்சு கேப் இருக்கும். அந்த ஒரு இன்ச்சு கேப்பில் இந்த கொடியெல்லாம் ஈஸியாக படரும். இந்த மாதிரி கொடி அமைக்கிறதுல என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னாக்கா கொடியெல்லாம் மேல் நோக்கி தான் படரும். நம்ம அப்பப்போ அந்த கொடியெல்லாம் பார்த்து வளைச்சி நம்மளாக கம்பி உள்ளே சொருகி விடணும். இப்போ கடைசியாக அந்த குச்சியில் படர்ந்துருக்கிற கொடியை எடுத்து நான் இந்த கம்பியில் படர விட்டுட்டேன். இப்போ என்னுடைய எல்லா செடியுமே அவரை, பீர்க்கை, பாவை, அதே மாதிரி சங்குப்பூ, இந்த மாதிரி எல்லா செடிகளுமே இந்த மாதிரி கொடியில் படருது. இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.